Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கொடுக்க போற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஜாப் வந்து ஒரு சரியான ஜாபா இருக்கணும். நம்ம மனசுக்கு பிடிச்ச ஜாபாவும் நமக்கு அந்த ஜாப் வேலை பண்ணும்போது திருப்தியும் கிடைக்கிற மாதிரியான வேலை வாய்ப்பு உருவாகணும். அதனால வரக்கூடிய வருமானமும் வந்து நல்லா வரணும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும். சொல்லப்போனா அதுதான் ரியல். இப்போ அந்த பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கு, அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்க, வேலை கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அகத்தியர் அப்படின்னு நமக்கு நம்மளுடைய சித்தர் இருக்கார் இல்லையா, அகத்திய முனிவர், அகத்திய சித்தர். அவருக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, பௌர்ணமி நாள் அன்னைக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டுட்டு அவருக்கு நீங்க பாலபிஷேகம், மல்லிகைப்பூ மாலை, அது மட்டும் இல்லாம அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மாதுளை பழம் நெய்வேத்தியமா நீங்க கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு சீக்கிரமே உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நல்ல ஒரு தொழில் வந்து அமையறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தொழில் வந்து நல்ல முன்னேற்றமும் அடையும். ஸோ இந்த அகத்தியருடைய வழிபாடு நீங்க பண்ணி பாருங்க. ஏன்னா இது ரொம்ப சிம்பிள். ஏன்னா நிறைய வந்து நீங்க மந்திரங்கள் எல்லாம் சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லணுங்கிறதே இல்லை. நீங்க உள்ளுணர்வோட ரொம்ப அடி மனசுல இருந்து அந்த அன்போட நீங்க செய்யும் பொழுது 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்க உங்க பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்துலயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள்ல அகத்தியருடைய சிலையோ கோவிலோ இருந்ததுன்னா அங்க போய் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அகத்தியருடைய திருவுருவப்படம் வச்சு அந்த படத்துல நீங்க வந்துட்டு அவருக்கு நீங்க மல்லிகைப்பூ இது பண்ணி பாலையும் மாதுளை பழத்தையும் நெய்வேத்தியமா படைச்சு நீங்க வந்து அகத்தீச ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு நமகன்னு சொல்லிட்டு நீங்க ப்ரேயர் பண்ணுங்க. ஒரு 108 டைம்ஸ் சாண்ட் பண்ணிட்டு அவருக்கு ப்ரேயர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தடவையும் நீங்க அவருக்கு அர்ச்சனை பண்ணும்போதும், அதாவது ஓம் அகத்தீசாய நமன்னு சொல்லி அர்ச்சனை பண்ணும்போது நீங்க மல்லிகை பூவை யூஸ் பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுடைய வேலை வாய்ப்பு ரொம்ப ஈஸியா அமையும். அது மட்டும் இல்லாம இந்த மல்லிகை பூக்கு பதிலா தாமரை பூ யூஸ் பண்ணினீங்கன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும். தாமரை பூக்கள் வந்து ஒரு 2 பூவோ 3 பூவோ வாங்கி அந்த இதழ்களை பிரிச்சு அந்த பூக்கள்ல நீங்க அர்ச்சனை பண்ணலாம்.
நீங்க நம்பவே மாட்டீங்க, ரொம்ப மிகப்பெரிய அளவுல நன்மைகள் நடக்கும் அகத்தியருக்கு வந்து நம்ம இந்த பூஜைகள் பண்ணும்போது. ஏன்னா நம்ம நினைப்போம் சித்தர்கள் முனிவர்கள் அப்படின்னாலே கடுமையான விரதம் இருக்கணும், கடுமையா நம்ம வந்து அவங்களை அனுசரிக்கணும் அப்படியெல்லாம் நம்ம நினைப்போம். ஆனா நீங்க கூப்பிட்ட மாத்திரத்துக்கு உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுத்து உதவி செய்யக்கூடியவர் பார்த்தீங்கன்னா அகத்தியர் தான். அகத்தியர் முனிவர் தான் ரொம்ப அருமையான முதலாய சித்தர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ நீங்க அது பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம அகத்தியருடைய மூல மந்திரம், சரிங்களா? அந்த அகத்தியருடைய மூல மந்திரத்தை வந்து டெய்லியும் 7 தடவை இல்லைன்னா 11 தடவை நீங்க சொல்லிட்டு உங்களுடைய வேலைக்கு கிளம்புங்க. அன்னைக்கு நாள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த வேலைக்கு போறீங்களோ அந்த வேலை எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம அகத்தியருடைய அருள் கவசம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு. அது யூடியூப்லயே நிறைய அந்த சாங்ஸ் இருக்கு. அந்த பாடலை வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணும்போது நீங்க அந்த இடத்துல உட்காந்து ஒரு 26 நிமிஷம் 27 நிமிஷம் அந்த பாட்டு வரும். அகத்தியர் அகத்திய மாமுனி திருப்பெயர் சொல்வோம், ஆழிசூழ் உலகில் அனைத்தையும் வெல்வோம் சொல்லி ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடல் வந்து நீ உங்களுக்கு பாட வரலைன்னா கூட நீங்க அந்த பாட்டை கேட்டு அகத்தியருக்கு ஓம் அகத்தீசாய நம அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த பூக்களை போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மொத்தமுமே அத்தனை பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓம் அகத்தீசாய நம. ஸோ அகத்தியருடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.